அன்புடன் கோவிந்தராஜுலு, Manalmedu weatherman வானிலை ஊடக நேயர்களுக்கு மாலை வணக்கம். இன்று அக்டோபர் மாதம் முதல் தேதி, புரட்டாசி மாதம் 15ஆம் தேதி மாலை வானிலை நிலவரம். அனைவருக்கும் சரஸ்வதி பூஜை, ஆயுத பூஜை நல்வாழ்த்துக்கள். இதுவரைக்கும் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிங்க. தொடர்ந்து அறிக்கைகளை பெற ஆல் எனேபிள் பண்ணிட்டீங்கன்னா தொடர்ந்து அறிக்கைகள் உங்களுக்கு வரும். இது சரியானதாகப்பட்டதுன்னா, உண்மையானதாகப்பட்டதுன்னா உறவினர்கள் நண்பர்கிட்ட சொல்லி அவங்களையும் பார்க்க சொல்லுங்கள். சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள். ரைட்டுங்களா? நம்ம வானிலை அறிக்கைக்கு போயிடுவோம். நம்ம வந்து இப்போ ரெண்டு துருவத்திலையும், அதாவது வந்து அரபிக்கடலில் ஒரு நிகழ்வு, வங்கக்கடலில் ஒரு நிகழ்வு. வங்கக்கடல் நிகழ்வு தாழ்வு மண்டலமாக மாறப்போகுது. அரபிக்கடல் நிகழ்வு தாழ்வு மண்டலமாக மாறிடுச்சு. மாறி அது வந்து ஓமனுக்கு போகும்னு நினச்சோம்ல, அதில் தான் இப்போ ட்விஸ்ட்டு. அதாவது வானிலை என்பது மாற்றத்துக்கு உட்பட்டதுன்னு அடிக்கடி சொல்லுவோம்ல, அது வந்து எவ்வளோ உண்மைங்கிறது இப்போ வந்து நிதர்சனமாக தெரியுது. அரபிக்கடலுக்கு அந்த தாழ்வு மண்டலம் போனது வந்து போக முடியலைங்க. போக முடியாமல் வெஸ்டர்ன் டிஸ்டர்பன்ஸ் வந்துடுது, மேற்கத்திய கலக்கம் வந்து அந்த தாழ்வு மண்டலம் திரும்பி, அதாவது காந்தி ஜெயந்தி அன்னைக்கு திரும்பி போகிறோமோ என்னமோ நினச்சிக்கிட்டோ என்னன்னு தெரில, போயிட்டு திரும்பி அதே போர்பந்தருக்கு, ஜாம்நகருக்கு, குஜராத்துக்கு திரும்பி வந்து திரும்பி இன்னொரு சுற்று சுற்றி வருது. அதாவது ஆன்டி கிளாக் வைஸாக சுற்றி அரபிக்கடலில் சுற்றிட்டு திருப்பி உள்ளே போகுது. திருப்பி உள்ளே போயிட்டு ஜாம்நகர்லேருந்து வருது பாருங்க, திருப்பி உள்ளே போகுது. உள்ளே போயிட்டு அரபிக்கடல்லேருந்து திருப்பி அதே இடத்துக்கு காந்தி பிறந்த ஊரை பார்க்குறதுக்கு போகுதோ என்னமோ தெரியல. அது வந்து சும்மா ஜோக்காக சொல்கிறேன், ஏன்னா நாளைக்கு காந்தி ஜெயந்தி அப்படிங்கிறதுனால சொல்கிறேன். போயிட்டு திருப்பி அங்கேயே போயிடுது. போய் இன்னொரு வாட்டி திரும்பி வருதுங்க. அது இன்னொரு வாட்டி திரும்பி வந்து அரபிக்கடலே கரைஞ்சி போயிடுது. அது வந்து ஓமனுக்கு போகலை. ரைட்டு, இது ஒரு மாநிலை மாற்றமா? அதாவது வந்து 2ஆம் தேதியிலேருந்து இப்போ என்ன நடக்க போகுதுன்னு கேட்டிங்கன்னா, 2ஆம் தேதியிலேருந்து 15ஆம் தேதி நடுப்புற 2 நாள், 6ஆம் தேதி 7ஆம் தேதி கொஞ்சம் கேப் இருக்கலாம். பாக்கி டெல்டா மாவட்டங்களில், தென் மாவட்டங்களில் மழை இல்லைன்னு சொன்னாங்கல்ல, அதெல்லாம் இந்த 15 தேதிக்குள்ளே அது சுத்தமாகவே முடிஞ்சுவிடும். சுத்தமாக நல்ல மழை இருக்குங்க. ஏன்னா இது இல்லை, அரபிக்கடலில் குமரிக்கடல்கிட்ட ஒரு நிகழ்வு, மன்னார் வளைகுடாட்ட ஒரு நிகழ்வு 3ஆம் தேதி நைட்டு 4ஆம் தேதி ஆரம்பிக்குது. அது வந்து அப்படியே தொடர்ந்து கிட்டத்தட்ட ஒரு 11 12ஆம் தேதி வரைக்கும் இருந்து 14ஆம் தேதி அரபிக்கடலில் ஒரு சுழற்சியாக, ஒரு தாழ்வு பகுதியாக அரபிக்கடலுக்கு கீழே இறங்குது. அதனால் எப்பொழுதுமே உங்களுக்கு தெரியும், மன்னார் வளைகுடாக்கிட்ட ஒரு சுழற்சி இருந்துச்சுன்னா, நான் எப்பொழுதுமே சொல்லுவேன், இன்றைக்கி நேற்று இல்லை, 2-3 வருஷமாக சொல்லிகிட்டு இருக்கேன், மன்னார் சுழற்சி வந்துச்சுனாலே டெல்டாவில் கனமழை வாய்ப்பு, அதில் எந்த விதமான சந்தேகமும் கிடையாது. இதுக்காக இதை வந்து நான் வந்து மிகைப்படுத்தி ஒன்றும் சொல்லணும்னு எனக்கு ஒன்றும் அவசியம் இல்லை.
சிலர் சொல்கிற மாதிரி நம்ம வந்து நம்ம மழை நிறைய பெய்யணும், மழை விரும்பி அப்படிலாம் ஒன்றும் இல்லை. எனக்கு வந்து விவசாயிகள் நஷ்டப்படுறதுல எனக்கு ஒரு சந்தோஷமும் இல்லை. அதாவது நான் எதுக்காக சொல்ல வரேன்னா, கொஞ்சம் அலர்ட்டாக இருந்துங்க, முன்னெச்சரிக்கையாக இருந்துங்கன்னு தான் சொல்கிறேன். அதாவது அந்த நிகழ்வை தான் இப்போ நான் காட்டுறேன். 5ஆம் தேதி அந்த நிகழ்வு குமரி கடல்கிட்டேருந்து மன்னார் வளைகுடா அப்படியே ஆசிலேஷன்லேயே இருக்குது. இதே மீன் டைம் வந்து காற்றின் போக்கில் வந்து காற்று முறிவு ஏற்படுது. என்னன்னு கேட்டிங்கன்னா, தென்மேற்கு பருவமழை 13ஆம் தேதியே கிட்ட கிட்ட முடிஞ்சு போயிடும், சுத்தமாக வித்ட்ரா ஆகிடும். ஆவங்காட்டியும் காற்றின் போக்கில் மாற்றி இது எப்பொழுதும் நடக்கிறது தான், ரெகுலராக நடக்கிறது, வருஷா வருஷம் நடக்கிறது தான். இப்போ பார்த்தீங்கன்னா தெரியும், மன்னார் வளைகுடாகிட்ட அந்த நிகழ்வு இருக்கிறது 7ஆம் தேதி உங்களுக்கு தெரியும். இதனால தான் நான் சொல்கிறேன், திரும்ப திரும்ப எதுக்கு சொல்கிறேன்னா, கடுமையான மழை இருக்குது. அறுவடையை வந்து நாளைக்குள்ளே முடிக்க பாருங்கள். நாளைக்குள்ளே அதுக்கப்புறம்னா ரொம்ப சிரமப்படுவீங்க. அது என்னத்தை நான் சொல்கிறது, விரை விடுறது எல்லாமே தான் சொல்கிறேன். அதுக்கப்புறம் 15ஆம் தேதிக்கு மேலே ஒரு வாரம் கேப் இருக்குங்க ஐப்பசி மாதம். அதுக்குள்ளே 14ஆம் தேதி, 15ஆம் தேதி, 18ஆம் தேதி, என் கணக்குப்படி 15லேருந்து 18க்குள்ளே ஆரம்பிக்கணும். ஏன்னா காற்று வந்துடுது, நல்லா முழுமையாக காற்று வந்துடுது. எதைப்படி? வானிலை தரவுகள் படி காற்று. ஏன்னா இப்போ 4 நாளைக்கு இல்லை, நேற்று ஓமன் போனதாக காட்டின மேப்பு வந்து இன்றைக்கி காட்டலையே. அதனால் வானிலை தரவுகளை வச்சு நம்ம பார்க்குறப்ப 15, 16லேயே இது வந்து வடகிழக்கு பருவமழை ஆரம்பிச்சிடணும். அப்படி இல்லைன்னா 19ஆம் தேதிக்குள்ளே ஆரம்பிக்கும். ரைட்டுங்களா? எது எப்படியோ வடகிழக்கு பருவமழையை விட அதிகமான மழை இந்த 2ஆம் தேதியிலேருந்து 15ஆம் தேதிக்குள்ளே பெய்யறதுக்கு இருக்குது அப்படிங்கிறது மட்டும் உண்மை. இது வடகிழக்கு பருவமழையா தென்மேற்கு பருவமழையா, மழை மழை தானே. ரைட்டுங்களா? அதுவும் இல்லாமல் இப்போ 1ஆம் தேதியிலேருந்து இன்றைக்கி பேர நேத்திலேருந்தே நேத்தி 31/9லேருந்து பகலில் பெய்கிற மழை எல்லாமே வடகிழக்கு பருவமழை கணக்கில் தான் வரும். அதனால் வந்து அது எந்த மழைங்கிறது பிரச்சனை இல்லை, மழை இருக்குது அப்படிங்கிறது தான் பிரச்சனை. மழை அதாவது தென் மாவட்டங்களில் மழை இல்லைன்னு சொன்னாங்கல்ல, அது வந்து இல்லை. தென் மாவட்டங்களில் மழை இருக்குது. அவங்களுக்கு 4ஆம் தேதி, 5ஆம் தேதி, 6ஆம் தேதி எல்லாமே தென் இந்தியாவே மழை பெறும் அளவுக்கு மழை இருக்குது. ரைட்டுங்களா? இதை வந்து ரெயின் தண்டர் மேப். இதுவும் எதுக்காக நான் இதை வந்து காட்டினேன், இல்லை காற்றினுடைய ஓட்டம் உங்களுக்கு தெரியும். இது கிட்டத்தட்ட ஜாம்நகர்லேருந்து போர்பந்தர்லேருந்து அப்படியே கிளம்பி போகுதுங்களா, போயிட்டு ஓமன் வளைகுடா போகிற மாதிரி தான் நேத்தி வரைக்கும் காட்டுச்சிங்க. இன்றைக்கி வந்து பெரிய ட்விஸ்ட்டு திரும்புது. திரும்பி போயிட்டு திரும்பி போய் அங்கே போய் கரைஞ்சிடுதா? இல்லை. ஏன்னா வெஸ்டர்ன் டிஸ்டர்பன்ஸ் வந்துடுறதுனால திரும்பி வெஸ்டர்ன் டிஸ்டர்பன்ஸ் எட்ட போயிடுது. திருப்பி திருப்பி கடலை இறங்குது பாருங்கள். அரபிக்கடலில் வந்து மத்திய அரபிக்கடலில் கரைஞ்சி போயிடுது. இதே மீன் டைம் வந்து இதே டயத்தில் வந்து தென் அதாவது குமரிக்கடல், மன்னார் வளைகுடா இந்த இடையில ஒரு சுழற்சி வந்து அப்படியே அலைஞ்சிக்கிட்டே இருக்குது, ஆசிலேஷன்லேயே இருக்குது. அது வந்து 14ஆம் தேதி வரைக்கும் அப்படியே இருக்கிறதுனால நிறைய மழையை தென் மாவட்டங்களில் கடலோரங்களில் கொட்டுது. மாலை இரவு மழை தான். 14ஆம் தேதி முழுமையான வடகிழக்கு பருவக்காற்று உள்ளே நுழைஞ்சிடுது 15ஆம் தேதியெலாம். ஆனால் ஐஎம்டி இதை சொல்லுவாங்களா அப்படிங்கிறது வந்து நமக்கு வந்து தெரியாது. அது அவங்களுடைய கணக்குக்கு ஒத்து வரணும். அது வந்து இவ்வளோ மழை பெஞ்சிருக்கணும், இவ்வளோ மேகத்திரள்கள் இருக்கணும் அப்படின்னு ஒரு கணக்கு வச்சுருப்பாங்க. அதுக்கப்புறம் தான் அவங்க சொல்லுவாங்க. ஒட்டு மொத்தமாக நம்ம சொல்கிற விஷயம் என்னான்னு கேட்டிங்கன்னா, வானிலை என்பது ஒரு பெரிய மாற்றத்துக்கு உள்ளாகி இருக்குது அப்படிங்கிறது மட்டும் நிச்சயம். கடுமையான மழை இருக்குங்கிறது வந்து தென் மாவட்டங்களுக்கும் இருக்குது. தென் மாவட்டங்களில் மழையே இல்லையா, நமக்கு இங்கே தெரியல. டெல்டா மாவட்டங்கள் அவங்கெல்லாம் ரொம்ப வருத்தப்படுறாங்க. அவங்களுக்கெல்லாம் பாருங்கள், அப்படியே வந்து கடுமையான மழை 5ஆம் தேதிக்கு மேலே கடுமையான மழை இருக்குது அப்படிங்கிறதுல எந்த விதமான சந்தேகமும் கிடையாது. ஒட்டுமொத்த தென் மாவட்டங்களுமே மழை பெற மாதிரி இருக்குது. அதனால் வந்து இது வந்து 2ஆம் தேதி, அடுத்தது 3ஆம் தேதி, அடுத்தது 4ஆம் தேதி தொடர்ச்சியாக மழை. 6 7 குறைச்சலாக இருக்குமே தவிர மழை இருக்கும். 6 7 குறைச்சலாக இருக்குமே தவிர மழை இருக்கும். ராமநாதபுரம் முதற்கொண்டு சொல்கிறேன், காற்று பகுதிகள் முதற்கொண்டு எல்லாத்துக்குமே மழை வாய்ப்புங்க. அதாவது வந்து மத்திய தமிழகம் ஃபுல்லாகவே மழை. ஏன்னா தென்மேற்கு பருவமழை மேற்கு தொடர்ச்சி மலை மாவட்டங்களுக்கு மேற்க பெஞ்சிருச்சு, கிழக்க தான் மழை இல்லை. அவங்களுக்கு இந்த வாட்டி நிச்சயமான மழை. தென் மாவட்டங்களில் மழை இல்லை, அவங்களுக்கும் நிச்சயமான மழை. டெல்டாவில் கொட்டி தீக்க போகுது மழை. ரைட்டுங்களா? இது திரும்ப திரும்ப நம்ம வந்து இதை சொல்கிறதுக்கான அவசியமும் இருக்குது, அவசரமும் இருக்குது. ஏன்னா நேத்தி வரைக்கும் ஓமன் போகும்னு சொல்ல நிகழ்வு ஓமன் போக முடியாமல் வெஸ்டர்ன் டிஸ்டர்பன்ஸ் வந்ததுனால திரும்ப ஒரு சுத்த சுற்றிக்கிட்டு வெஸ்டர்ன் டிஸ்டர்பன்ஸ் திருப்பி போயிடுது. மேற்கத்திய கலக்கம் வெஸ்டர்ன் டிஸ்டர்பன்ஸ் அது போகாட்டியும் திரும்பி வந்து அது திரும்பி ஜாம்நகருக்கே குஜராத்துக்கு போயிட்டு திரும்பி வந்து மத்திய அரபிக்கடலில் கரைஞ்சி போகுது. இந்த மாதிரி வானிலை வந்து நாளுக்கு நாள் மாறிக்கிட்டே இருக்குது அப்படிங்கிறது வந்து நிதர்சனம். இதை வந்து நான் இப்போ முதல்ல சொல்கிறேன்னு நினைக்கிறேன். இதுவும் மாறும். இதுவும் இப்படியே இருந்துருமான்னா இதுவும் மாறலாம். ஏன்னா ஒரு ப்ரிடிக்ஷனுங்கிறது வந்து ஒரு முன்னறிவிப்புங்கிறது ஒரு 4 நாள் 5 நாள் சொல்லலாம். அதுக்கு மேலே வந்து நிறைய மாற்றம். நம்ம சொல்கிறதுக்கு முன்னாடியே மழை பெஞ்சிரும், சொல்லாமலே மழை விலகி போயிடும். அந்த மாதிரி ஒரு சூழ்நிலையில் தான் இப்போ வானிலை இருக்குது. எல்லாமே தரவுகளை வச்சு தான், அடிப்படையாக வச்சு தான் சொல்லணும். இதே வேலையாக இருந்தால் தான் நம்ம பார்க்க முடியும். இன்றைக்கி நான் பார்க்கங்காட்டியும் ஒரு மாதிரி இன்றைக்கி வீடியோ, ஏன்னா சரஸ்வதி பூஜை, ஆயுத பூஜை, நம்ம ரைஸ் மில் வேலை நிறையா இருக்குது. போட்டு முடிச்சுட்டு யதார்த்தமாக பார்ப்போன்னு பார்த்தேன். பார்த்தா இவ்வளோ விஷயங்கள் வந்து திடீர்னு இருக்குது. அதுவும் இல்லாமல் இந்த 13, 14ஆம் தேதி நல்ல டெல்டா கிட்ட அந்த சுழற்சி வந்து சுத்தமாக அப்படியே மழையை கொட்டுதுங்க. சரி, இதுதான் அப்படியே இருக்க டிராபிக்கல் டிராட்பிட்ஸ் எடுத்து பார்ப்போம்னு பார்த்தா அதுவும் இதே தானே சொல்லும். அதுவும் அது என்ன மாற்றியா சொல்ல போகுது? அதே தான் ECMF அதே வருது பாருங்கள், சுற்றி வருது. அதாவது வந்து வெல்மார்க் லோ ப்ரெஷர் டிப்ரெஷனாகவே காட்டுறாங்க. அதாவது தாழ்வு மண்டலமாக மாறிடுச்சு நம்ம சொன்னோம்ல, அவங்களும் அதை தான் சொல்கிறாங்க. சொல்லிவிட்டு திரும்பி அதே இடத்துக்கு போகுது. போயிட்டு திரும்பியும் திரும்பும் பாருங்கள், திரும்பி வருது. திரும்பி மத்திய அரபிக்கடலுக்கு வந்து கரைஞ்சி போகுது. அதுவும் இல்லாமல் 15ஆம் தேதி இந்த மன்னார் வளைகுடால்கிட்ட இருந்த சுழற்சி வந்து ஹை ப்ரெஷரும் அங்கே வருது பாருங்கள், ஹச்சுன்னு போட்டிருங்க பாருங்கள். அந்த சுழற்சி வந்து திரும்ப வந்து அரபிக்கடலில் முதல் நிகழ்வு அங்கே ஆரம்பித்து நகருது. இது வரைக்கும் 15ஆம் தேதி வரைக்கும் உள்ள தரவுகள் இதை தான் காட்டுதுங்க. அது போய் திரும்பி அரபிக்கடலில் முழுமையாக பயணித்து அரேபிய பக்கம் போகுமா அப்படிங்கிறதுலாம் இது வரைக்கும் நிலை கிடையாது. எப்படி வேணாலும் நடக்கலாம். எதுக்காக இதை நான் சொல்கிறேன்னா, இது வந்து எதுக்காக சொல்கிறேன்னா, டேட் வாரியாக வேணாலும் நீங்கள் பாருங்க, சூம் பண்ணி பார்த்தீங்கன்னா தெரியும். 12ஆம் தேதி, 13ஆம் தேதி, 14ஆம் தேதியெல்லாம் சுத்தமாக நல்ல மழை காட்டுது. மத்திய மாவட்டங்கள், தென் மாவட்டங்கள் ஃபுல்லாகவே நல்ல மழை இருக்குது. மழை இல்லைன்னு சொல்லிட்டு யாரும் பயப்பட வேண்டாம். மழை அதிகமாக தான் இருக்கும். தென் மாவட்டங்களில் சராசரியான மழையும், டெல்டா மாவட்டங்களில் மிக அதிக, கடலோர மாவட்டங்களில், தென் கடலோர மாவட்டங்களாக இருக்கட்டும், அதாவது வந்து வங்க கடலோர மாவட்டங்கள் முழுக்கவுமே கடுமையான மழை இருக்கிறதுக்கான வாய்ப்புகள் இருப்புங்கிறது மறுக்கிறதுக்கு முடியாது. இன்னும் என்னென்ன வானிலை மாற்றங்கள் நடக்க போகுதுங்கிறத பார்ப்போம். 2ஆம் தேதியிலிருந்து, நாளைக்கு தான், ஒன்றும் பெரிய விஷயம் இல்லை, நாளையிலேருந்து மழை தொடக்கம். 3ஆம் தேதி கடுமையான மழை. நாளைக்கு கூட டெல்டாவில் தெற்கு கரையோரம் கொஞ்சோண்டு ஒதுக்கலாம். ஏன்னா அந்த 40 கிலோமீட்டர் தெற்கு காற்று 3ஆம் தேதியிலேருந்து இருக்காது. ஏன்னா மழையே தென் மாவட்டங்கள்லேருந்து தான் முன்னேறி வட மாவட்டங்களுக்கு போக போகுது. அதனால் எந்த பிரச்சனையும் இருக்காது. 3ஆம் தேதியிலேருந்து கடுமையான மழை. 6, 7 லேசாக குறைச்சலாக இருக்கலாம். 8ஆம் தேதியிலேருந்து 15ஆம் தேதி வரைக்கும் தொடர் மழை, மாலை இரவு மழை. 9ஆம் தேதியிலேருந்து மதியம் மாலை இரவு மழையாக மாறிடும் அப்படிங்கிறத வந்து திரும்ப திரும்ப உங்களுக்கு நான் சொல்லிக்கிறேன். விஷயம் புரிஞ்சிருப்பீங்கன்னு நினைக்கிறேன். யாரையும் இது பயமுறுத்துறதுக்காக இல்லை, விஷயம் தெரிஞ்சுக்கணும். எவ்வளோ வானிலை மாற்றத்துக்கு உட்படுது அப்படிங்கிறது நீங்களும் தெரிஞ்சுக்கணும். புரிஞ்சிருப்பீங்கன்னு நினைக்கிறேன். நன்றி, வணக்கம்.